அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கும் வணக்கம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். புரட்டாசி அஞ்சு முதல் வாரம் முதல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாள் இன்று. இருபத்தொன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பெருமாள் உகந்த நாள் முதல் சனிக்கிழமை. இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். நாடகம் தேவைப்பட்டால் இன்றும் நாளை மறுநாளும் நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்கள். முரளி நாடக ஆபீஸ் தள்ளார் உள்ளது. சிறந்த முறையில் நாடகத்தை ஒப்பந்தம் செய்யலாம். இன்று எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதுன்னு பார்க்கலாம். ஸ்ரீ ராகவேந்திரா நாடக மன்றம் வம்புப்பட்டு வை கூட்டேற்பட்டு மயிலம் திருக்கனூர் திருக்கனூர். ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் ஸ்ரீ சர்வசக்தி நாடக மன்றம் நெமுண்டி வை வெம்பாக்கம் செய்யார் டு வெம்பாக்கம். எறையூர் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம் எறையூர் ஸ்ரீ முத்தமிழ் நாடக மன்றம் வையாவூர் வை மதுராந்தகம். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் கயனூர் வை செய்யார். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெற இடம் கயனூர் வை செய்யார் செய்யார். ரோஜா நாடக மன்றம் ரோஜா நாடக மன்றம் நடைபெற இடம் புளியந்தாங்கல் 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 சிப்காட் வை ஆற்காடு ஆற்காடு. சுபாஷ் நாடக மன்றம் சுபாஷ் நாடக மன்றம் அசூர் வை செய்யார். சுபாஷ் நாடக மன்றம் அசூர் வை செய்யார். ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் ஸ்ரீ சஞ்சய் நாடக மன்றம் கூடலூர் வை சோளிங்கர் சோளிங்கர். ஸ்ரீ ஹரிபிரகாஷ் நாடக மன்றம் ஸ்ரீ ஹரிபிரகாஷ் நாடக மன்றம் உத்திரமேலூர் உத்திரமேலூர் கீழ்கண்டை கொல் கொல்லை வை வந்தவாசி டு பெருநகர். மனோ நாடக மன்றம் மனோ நாடக மன்றம் பத்மாபுரம் வை சோளிங்கர். செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடக மன்றம் செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடக மன்றம் கூரம் வை காஞ்சிபுரம். சீனிவாசா நாடக மன்றம் சீனிவாசா நாடக மன்றம் எடப்பட்டு வை தேசூர் டு தெள்ளார். ஸ்ரீ பொன்னி நாடக மன்றம் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றம் நடைபெற இடம் ஸ்ரீ பொன்னி நாடக மன்றம் நடைபெற இடம் ராமலிங்கபுரம் ராமலிங்கபுரம் வை தெள்ளார் டு வெளிமேடுப்பேட்டை வெளிமேடுப்பேட்டை. முருகன் சீதா நாடக மன்றம் ஸ்ரீ முருகன் சீதா நாடக மன்றம் சயனபுரம் வை நெமிலி வை நெமிலி. ஸ்ரீ முத் ஸ்ரீ ஸ்ரீ முத்தாலம்மன் நாடக மன்றம், ஸ்ரீ முத்தாலம்மன் நாடக மன்றம், பெருவளையம் வை நெமிலி. தனுஷ் நாடக மன்றம், தனுஷ் நாடக மன்றம், குங்குண்டம் வை கலவை. ஸ்ரீ ராஜா நாடக மன்றம், ஸ்ரீ ராஜா நாடக மன்றம், சேத்பட் சேத்பட் வை பெருநகர் மானாமதி வந்தவாசி அருகில். ரூபிணி நாடக மன்றம், ரூபிணி நாடக மன்றம், அத்தினூர் வை வந்தவாசி வந்தவாசி. தெருக்கூத்து நாடக மன்றங்கள் ஆறு நாடக மன்றத்துக்கு தெருக்கூத்துக்கு இன்றைக்கி நாடகம் இருக்குது. ராதாகிருஷ்ணா ராதாகிருஷ்ணா நாடக சபாய் மன்றம்.